கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தேன்கனிக்கோட்டை மின்சார வாரிய அலுவலகத்தில் நாம் இவ்வளோ நேரம் போய் நம்ம இஇ அலுவலகத்தில் போய் இஇ முன்னாடி வந்து பேச்சுவார்த்தை கொஞ்சம் நடத்தினோம். இது கிருஷ்ணகிரி மே- மே- மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேன்கனிக்கோட்டையில் சவுத்தில் இருக்கக்கூடிய நாலு ஊராட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து இதில் எந்த லீடிங்கே எடுக்கலை. யாருமே வந்து கணக்காளர் போய் கணக்கே எடுக்கலை. ஏன்னு சொல்லி கேட்டால் கணக்காளர் தான் அங்கே இல்லை, அவங்க தெலுங்கு தெலுங்கு படிச்சிருக்கிறாரு, இதனால் வந்து கணக்கு சரியான முறையில் எடுக்கலை அப்படின்னு சொல்லி விவரமாக வந்து ஏஇ ஏடி டி எல்லாம் விவரமாக சொல்கிறார். இதுக்கு நாங்கள் என்ன சொல்வோன்னா, இப்போ வந்து போனால் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே பிப்ரவரியில் கட்டியிருக்கிற பில்லு கூட வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் பில்லு வந்திருக்கு. இதுக்கு நாங்கள் விவசாயிகள் வந்து அனைவரும் வந்து இங்கே நின்று இருக்கிறீங்க. இது வந்து நாலு ஊராட்சியில் கிட்ட கிட்ட வந்து ஒரு ந- மூணாயிரம் நாலாயிரம் சர்வீஸ்கள் எல்லாமே இதே மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நடக்கும்போது இதுக்கு எல்லாமே முழு காரணம் வந்து மின்சார வாரியம் தான், உயர் அதிகாரிகள் தான். இவங்க நடவடிக்கை எடுக்காமல் இருக்கனால வந்து இந்த கணக்கு எடுக்கிறவங்க இந்த மாதிரி தவறு செஞ்சிருக்காரு. இதுக்கு நாங்கள் வந்து விவசாயிகள் இதுக்கு நாங்கள் மின்சார வாரியத்தை வன்முறையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதுக்கு அல்லது இந்த உயர் அதிகாரிகள் என்ன செய்கிறாருன்னா சரியான முறையில் ஒரு பயிற்சி கொடுக்க மாட்டார். இந்த பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்லையும் நாங்கள் பேசுவோம், ஒவ்வொரு மீட்டிங்லையும் நாங்கள் சொல்லுவோம். முறை முறைகேடுகள் வந்து அதிகமாக அளவில் வந்து மின்சார வாரியத்தில் நடக்கும். நாங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கும்போது இந்த ச- வந்து பதிவு பண்ணிவிட்டு நம்ம சாண்டர் கொடுக்கும்போது கம்பிக்கு, நெட்டுக்கு, போல்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நம்மக்கிட்ட பில்லு போடுவார். மறுபடியும் வந்து கம்பை எடுத்துகிட்டு இருக்க பணம் விவசாயி தான், குழி நோண்டுற ஜேசிபி யந்திரம் விவசாயி தான், அது இல்லாத வந்து வேலை கூலி ஆடு செய்த காவல்காரருக்கு கு- கூலி கொடுக்கறது விவசாயிகள் தான். இது இல்லை வந்து இது கணக்கெடுக்கிறவங்க என்ன சொல்கிறேன்னா, ஊரில் போர் போட்டாருன்னா அன்றைக்கே போய் அந்த விவசாயிக்கிட்ட பிஸ்னஸ் பேசுகிறார். ஏஇ ஏடி டிஇ எஸ்சி.